Hello everyone, welcome to Sowme's World. இன்னைக்கு வீடியோவில் சென்னையில் இருக்கிற ரொம்பவே அமைதியான அழகான முருகன் மலைக்கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மலைக்கோயில் குமரன் குன்றங்கிற பேரில் குரோம்பேட் பக்கத்தில் இருக்கிற அஸ்தினாபுரம் ஏரியாவில் இருக்குது. இந்த முருகன் கோயிலில் ஒரு நூற்றி இருபது படிகளை நம்ம கடந்தோன்னா நம்ம அழகான முருகனை தரிசிக்கலாம். இங்கே முருகர் பாலசுப்ரமணியராக காட்சி தராரு. ஏர்போர்ட் மெட்ரோலேருந்து இந்த கோயில் ரொம்பவே பக்கங்கிறதுனால ஏர்போர்ட் மெட்ரோ வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம். லோக்கல் ட்ரெயினில் வரீங்கன்னா குரோம்பேட் ரயில்வே ஸ்டேஷன் இல்லைன்னா திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் இந்த குன்றுக்கு கீழே விநாயகர் கோயில் மட்டும்தான் இருந்திருக்கு. அப்போவே அங்கே வந்த மகா பெரியவர் இங்கே முருகருக்கு ஒரு கோயில் வரும் அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. மகா பெரியவர் சொல்லி ஒரு சில வருடங்களில் அந்த குன்று சுத்தம் செய்யும் போது ஒரு வேல் கிடைச்சதாகவும் அந்த வேலை கொண்டு தான் இந்த முருகர் கோயிலை அமைச்சிருக்காங்க. இங்கே முருகர் விநாயகர் மட்டும் இல்லாமல் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் தனி சன்னதி இருக்குது. இந்த குன்று மேலே இருந்து நம்ம இந்த ரோடு இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. முருகர் சன்னதிக்கிட்டேயே ஒரு பெரிய கொடிமரம், கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு விநாயகர் சன்னதின்னு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கோயிலில் வந்து முருகரை தரிசிக்கிறதுனால அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை முருகரை தரிசிச்சதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கோயிலெலாம் வர்றதுக்கு யோசிக்கிற சின்ன பிள்ளைகள் கூட இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கூட்டு போகும்போது அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது கூடவே அவங்களுக்கு பக்தியும் மேம்படும். நான் ஒரு செவ்வாய்க்கிழமை தான் இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப கூட்டமாலாம் இல்லை, ரொம்ப அழகாக அமைதியாக இருந்து சாமியை பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதோட தினமுமே இங்கே இரவு ஒன்பது மணிக்கு கிரிவலமும் பண்ணுறாங்க. கோயிலோட டைமிங்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வரும்போது ரொம்பவே அழகாக இருந்தது இந்த சன்செட்டை, அதையும் பார்த்து ரசிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவ. Thanks for வாட்சிங்.